வணக்கம் மக்களே. புராணங்களின்படி ஒரு மனிதன் இறந்த பிறகு அவரோட ஆன்மா வானுலகம் சென்றடையும். வானுலகத்தில் சொர்க்கலோகம், யமலோகம்னு ரெண்டு லோகம் இருக்கும். புண்ணியங்களை செஞ்சால் போகக்கூடிய இடம் சொர்க்கம்னும், பாவங்களை செஞ்சால் போகக்கூடிய இடம் நரகம்னு நமக்கு தெரியும். அப்படி நரகத்திலேயே நம்ம பண்ண ஒவ்வொரு தப்புக்கும் ஒவ்வொரு நரகங்களிலும் நம்ம தப்புக்கு ஏற்ற மாதிரி தண்டனை கொடுப்பாங்க. அப்படி காலத்தேவனால் எத்தனை நரகங்கள் உருவாக்கப்பட்டதுன்னா 1000 இல்லை, 2000 இல்லை, 10,000 இல்லை, மொத்தம் 84 லட்சம் நரகங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த 84 லட்சம் நரகங்களில் 28 நரகங்கள் மிக முக்கியமானது. அந்த 28 நரகங்கள்லையும் சொல்ல முடியாத ஏராளமான மிக மிக கொடுமையான தண்டனை வழங்கக்கூடிய இடங்கள் தான் அந்த 28 நரகங்களும். அந்த 28 நரகங்களின் பெயரை நான் சொல்கிறேன், கேளுங்க. தாமிஸ்ரம், அந்த தாமிஸ்ரம், ரௌரவம், மகாரௌரவம், கும்பிபாகம், காலசூத்திரம், அசிபத்திரம், பன்றிமுகம், அந்தகூபம், கிருமி போஜனம், அக்னிகுண்டம், வஜ்ரகண்டகம், ஷான்மலி, வைதரணி, பூயோதம், பிராணரோதம், விசேஷனம், லாபாபக்ஷம், சாரமேயாதனம், அவிசி, பரிபாலனம், கிஷாரகத்தமம், ரக்ரோஷ்ணம், சூலப்ரோதம், தந்தசூகம், வடாரோதம், பர்வார்த்தனமம், சூசிமுகம். இந்த 28 நரகங்கள்லையும் மிக கொடுமையான தண்டனை வழங்குவதாக கருட புராணம் கூறுது. இந்த 28 நரகங்கள்லையும் என்ன தண்டனை கொடுப்பாங்க என்பதை நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.